நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுத்துக்கொள்ளுங்கள். கேட்கிற 5 கேள்விக்கு உடனே பதில் கிடைத்தால் அதில் பதிலை எழுதுங்க. ரொம்ப நேரம் எடுத்துக்க கூடாது, ரொம்ப மண்டை போட்டு பிச்சுக்க கூடாது. உங்களால் முடியலன்னா அடுத்த கேள்விக்கு உடனே போயிடுங்க. அதுவும் முடியலையா பார்த்துக்கிட்டே போங்க. ரெடியா? கேள்வி நம்பர் 1. உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒரு 5 பேரை சொல்லுங்கள் பார்க்கலாம். கேள்வி 2. 2004 மற்றும் 2009 பாராளுமன்ற தேர்தலில் பிரபல தலைவர்களை தோற்கடித்தவர்களில் ஒரு 4 பேர் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். 3. கேள்வி நம்பர் 3. சர்வதேச அளவில் நடக்கிற அழகி போட்டிகளில் ஜெயித்த இந்திய பெண்கள் ஒரு 4 பேர் பெயரை சொல்லுங்க. கேள்வி 4. நோபல் பரிசு வாங்கிய உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேர் பெயரை சொல்லுங்க. கேள்வி 5. கடைசி ஆஸ்கார் அவார்டு வாங்கிய 5 நடிகர் மற்றும் நடிகைகள் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் பதில் உங்களுக்கே திருப்தியாக இருந்ததா? இல்லை தானே? நாம் யாருக்குமே கடந்த காலத்தின் தலைப்புச் செய்திகளோ அல்லது தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தவர்களோ நினைவில் இருப்பதில்லை. இத்தனைக்கும் இவங்களெல்லாம் சாதாரண சாதனையாளர்கள் அல்ல, அந்தந்த துறையில் உச்சத்தை தொட்டவர்கள், மிகப்பெரிய சாதனையாளர்கள். ஆனால் கைத்தட்டல்கள் காணாமல் போய்விடுகின்றன, சாதனைகள் மறக்கப்பட்டு விட்டன, விருதுகளும் பாராட்டுகளும் அவர்களுடைய புதைந்து போய்விடுகின்றன. இப்பொழுது இன்னொரு 5 கேள்விகள் கேட்கிறேன். பதில் உடனே கிடைக்கிறதா என்று பாருங்கள். கேள்வி 1. உங்கள் பள்ளி காலத்தில் மிக சிறப்பாக பாடம் நடத்திய 3 ஆசிரியர்கள் பெயரை சொல்லுங்கள். கேள்வி 2. உங்களுக்கு ஆபத்தான நேரத்தில் உதவிய 3 நண்பர்களை சொல்லுங்கள். கேள்வி 3. உங்களுக்கு வாழ்க்கையில் பயனுள்ளதை கற்றுக் கொடுத்த சிலர் பெயரை கூறுங்கள். கேள்வி 4. உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் மாற்றிய சிலரை கூறுங்கள். கேள்வி 5. நீங்கள் யாருடன் அதிக நேரத்தை செலவழிக்க விரும்புகிறீர்கள்? அவர்கள் பெயரை சொல்லுங்கள். சில மணித்துளிகளில் விடைகளை பட்டென்று எழுதி குவித்திருப்பீர்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது? உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துபவர்கள் பணக்காரர்களோ புகழ் பெற்றவர்களோ அல்லது பாராட்டுகளை குவித்தவர்களோ அல்ல, உங்கள் மீது அக்கறை செலுத்துபவர்களே. மற்றவர்களை மறக்கும் நீங்கள் இவர்களை மறப்பதில்லை. பணம், பட்டம், பதவி இவற்றின் மூலம் பெறும் புகழோ வெற்றியோ நிலையானதல்ல. பிறருக்கு உதவி செய்து பிறர் மீது அக்கறை கொண்டு ஒருவர் பெறும் புகழே வெற்றியே நிலையானது. உங்கள் மாணவர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சிலரிடம் இப்படி கேள்விகள் கேட்டு அவர்கள் ஒருவராவது விடையில் உங்கள் பெயரையும் சொல்வார்கள் என்றால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று அர்த்தம். எனவே அடுத்தவர் நெஞ்சில் நீங்காத இடம் பிடிக்க வேண்டுமென்றால் எப்போதும் நல்லதை நினையுங்கள், எல்லோருக்கும் நல்லதை சொல்லுங்கள், நல்லதை செய்யுங்கள். கோவிலுக்கு போய் விழுந்து கும்பிட்டு கடவுள் மனசில் இடம் பிடிக்கிறது இருக்கட்டும், முதலில் நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களின் மனசில் நமக்கு இடம் இருக்கான்னு பார்ப்போம். கடவுள் தானா தன் மனசில் இடம் கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.